இந்தியாவை மீட்பதற்கான அறப்போராட்ட களத்தில் உங்களுடன் இணைந்து நானும் நிற்கிறேன். தமிழ்நாடு இழந்த உரிமைகளை மீட்கவும், இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் அனைத்தும் வளம் பெறவும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்துகிற கூட்டாட்சி கருத்திலை காத்திடவும், பாசிச சக்திகளை வீழ்த்திடவும் நாடாளுமன்ற தேர்தலை எனும் ஜனநாயகத்தை களம் எதிர்க்கிறோம் என்ற மடலை முதல்வர் எழுதியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கொள்கை கூட்டணி தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் உள்ள 40 தொகுதிகளை தோழமை கட்சிகளை இணக்கமான பங்கிட்டுக் கொண்டு களம் காண ஆயத்தமாகிவிட்டது. அண்ணா அறிவாலயத்தில் நேற்று நடந்த நிகழ்வில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்திற்கான திமுகவின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு கழகத்தின் சார்பில் களமிறங்கும் 21 வெற்றி வேட்பாளர்களை திமுக தலைவர் என்ற முறையில் நான் ஒருவன் அறிவித்தேன். எந்த ஒரு தேர்தல் களமாக இருந்தாலும் எதனை அடிப்படை நோக்கமாக கொண்டு களம் காண்கிறோம் என்பதை தேர்தல் அறிக்கை வாயிலாக தெல்ல தெளிவாக தெரிவித்து மக்களை சந்திப்பதுதான் பேரறிஞர் அண்ணா அந்த காலத்திலிருந்து திமுக கடைபிடித்து வருகின்றன. தேர்தல் நடைமுறை அதன் வெளிப்பாடுதான் கழகத்தின் சார்பில் வெளியிட்டுள்ள 64 தேர்தல் பக்க அறிக்கைகள். தமிழ்நாடு மீண்டும் உரிமையுடன் திகழ்வதாக மட்டுமின்றி இந்தியாவில் உண்மையான ஜனநாயகம் கூட்டாட்சி கருத்திலும் நிலை பெறவும் கழகத்தின் சார்பில் வாக்குறுதிகள் வழங்கப்பட்டன. ஏழை நடுத்தர மக்களை அன்றாடம் பாடுபடுத்தும் சமையல் கேஸ் விலை உயர்வை கட்டுப்படுத்தி 500 ரூபாயை குறைப்பது, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பது, தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்கச்சாவடிகளை முற்றிலுமாக அகற்றுவது உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நல வாக்குறுதியை வழங்கியிருக்கிறோம். மாநிலங்கள் அதிக அதிகாரங்கள் பெறும் வகையில் அரசியல் சட்டத்தில் உரிய திருத்தங்கள், ஆளுநரின் அதிகாரங்களுக்கு கடிவாளம், சிஏ சட்டம் ரத்து, நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு, பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்படாது, நாடு முழுவதும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம், உழவர்களின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன், தமிழ்நாட்டு மீனவர்களின் நலன் காக்கும் சட்டங்கள், மாவட்டந்தோறும் தொழில் வளர்ச்சிக்கு கட்டமைக்குமான திட்டங்கள் உள்ளிட்ட இன்னும் பல வாக்குறுதிகளுடன் அனைத்து தரப்பு மக்களுக்குமான தேர்தல் அறிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்டுள்ளது. உண்மையான புதிய இந்தியாவை கட்டமைத்திடும் உன்னத லட்சியத்துடன் தோழமை கட்சியுடன் இணைந்து திமுக களம் காண்கிறது. கழகத்தில் சார்பில் போட்டியிடும் 21 வேட்பாளர்களில் அனுபவம் மிக்கவர்களும் உண்டு, அறிமுக வேட்பாளர்களும் உண்டு. அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வேட்பாளர் என்பது மட்டுமே உடன் பிறப்பலாம் உங்கள் உதயசூரியனில் பதிவு செய்ய வேண்டும். கூட்டணி கட்சி வேட்பாளர் போட்டியிடும் தொகுதியிலும் நமது தொகுதிகள் தான், அவர்களின் வேட்பாளர்களும் நம்மவர்கள் தான், அவர்களுடைய சின்னங்களும் நம்மளுடைய தான். 40 தொகுதியிலும் தனித்தனி வேட்பாளர் என்றாலும் அனைத்து தொகுதியிலும் உங்களில் ஒருவனான இந்த ஸ்டாலின் தான் வேட்பாளராக நிற்கிறேன் என்கிற உணர்வுடன் கொள்கை உறவுடனும் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற உத்வேகத்துடன் களப்பணியாற்றிட வேண்டும் என்ற ஒவ்வொரு உடன்பிறப்பையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் எனவும், உங்களிடம் களப்பணிகளை ஊக்கப்படுத்திடவும் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களின் ஆதரவை திரட்டிடவும் 40 தொகுதியில் நமது கூட்டணியின் வெற்றியினை உறுதி செய்திடவும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் நேரில் வருகிறேன். நாளை மார்ச் 22 தீரர் கோட்டமாம் திருப்பு முனைகள் பல தந்த திருச்சியிலிருந்து தேர்தல் பரப்புரையை தொடங்குகிறேன். தொடர்ச்சியான பயணங்களுக்கு திட்டமிட்டுள்ளது. தலைமை கழகம் திட்டமிட்டுள்ள நிகழ்ச்சிக்கேற்ப அந்தந்த தொகுதியைச் சேர்ந்த மாவட்ட கழக நிர்வாகத்தின் தோழமை கட்சியினர், ஆதரவு இயக்கங்கள் உள்ளிட்டவை அனைவரையும் ஒத்துழைப்பை வேண்டுகிறேன். தேர்தல் ஆணையத்தின் நெறிமுறைகளுக்குட்பட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் கழகத்தின் பரப்புரை இடைவிடாத அளவில் நடைபெற வேண்டும் என்பதற்கேற்ப தமிழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தொடங்கி தமிழக குறிப்பாக தலைமை கழக நிர்வாகிகளும் கொள்கை பரப்பு செயலாளர்களும் தலைமை கழக பேச்சாளர்களும் தொடர்ச்சியான பரப்புரைகளை பயணங்கள் மேற்கொள்ளவிருக்கிறார்கள். பொதுக்கூட்டங்கள், திருமுனை கூட்டங்கள் ஆகியவற்றின் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். ஜனநாயக போர்ப்படையின் முன்கள வீரர்களான கழக உடன்பிறப்புகளிடம் உங்களிடம் ஒருவனான நான் அடிக்கடி வலியுறுத்துவது போல வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் மக்களின் உள்ளத்தை உண்மை நிலவரத்தை பதிய வைக்கும், நம்பிக்கையை மேம்படுத்தும், வெற்றியை உறுதி செய்யும் என்று தெரிவித்துக்கிறேன். 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் நாம் சந்திக்கும் எதிரிகள் நமக்கான அரசியல் எதிரிகள் மட்டுமல்ல, இந்தியாவின் எதிரிகள், இந்திய அரசியல் சட்டத்தின் எதிரிகள், இந்தியாவின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிரிகள், இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கும் மதச்சார்பை கொள்கைக்கும் எதிரிகள், கூட்டாட்சி கருத்தியலுக்கு எதிரிகள், மொத்தமாக சொல்வதென்றால் மனித குலத்திற்கே எதிரிகள். பொய் சொல்ல அஞ்சாதது மட்டுமல்ல, பொய்களை மட்டுமே சொல்வது என்பதை குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள் ஒன்றிய பாஜக ஆட்சியாளர்கள். பிரதமர் என்கிற பொறுப்பை வகிப்பவர் தொடங்கி ஒன்றிய அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் என அத்தனை பேருமே பொய்யை மட்டுமே பொறுப்பு பரப்புரையாக மேற்கொண்டு வருவதை கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டின் வாக்காளர் உன்னிப்பாக கவனித்து வருவது என்பது உள்ளிட்டவை குறித்து தொடர்ந்து விமர்சனம் செய்திருக்கிறார் தமிழக முதல்வர்கள். மேலும் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது எளிய மக்கள் நடுத்தருவில் நடு இரவில் வைத்துவிட்டு புதிய இந்தியா பிறந்து என்ற வெற்று முழக்கமிட்ட பிரதமரும் பாஜகவினரும் இப்போது இந்தியா என்று உச்சரிக்கவே தயங்குகிறார்கள் என்றால் இதுதான் நாம் கட்டமைத்துள்ள புதிய உண்மை புதிய இந்தியாவின் முதற்கட்ட வெற்றி என்று வெற்றி. அந்த வெற்றி தேர்தல் களத்தை தொடர்ந்திலும் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிலும் இதுவரை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்கள் அனைத்தும் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கான தேர்தல்களாக இருந்தன. இந்த முறை யார் ஆட்சிக்கு வரவே கூடாது என்பதற்கான தேர்தல் களமாக அமைந்துள்ளது. இது வெறும் தேர்தல் களம் அல்ல, ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய அறப்போர்களாம். இந்த போரில் நாம் வென்றாக வேண்டும். ஓயாது உழைத்தால்தான் வெற்றி பெற வேண்டும். 40 நமதே நாடு நமதே இந்த முன்நீள அறிக்கையை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அவர் பிரச்சாரத்திற்கும் கிளம்ப ஆரம்பித்து விட்டார். திண்ணை பிரச்சாரத்தை முழுமையாக மேற்கொள்ள வேண்டும். இவர் வெற்றிக்கூடிய அறிக்கையை பொறுத்த முழுக்க முழுக்க ஒன்றிய அரசை தான் முழுமையாக விமர்சனம் செய்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.